மறைக்கப்பட்ட மேதை Rosalind Franklin. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோராம் ஆண்டு அறிவியலின் மிகப்பெரிய மர்மமான டிஎன்ஏவின் கட்டமைப்பை கண்டறியும் பந்தயத்தில் சேர விஞ்ஞானி Rosalind Franklin லண்டன் கிங்ஸ் கல்லூரியில் இணைந்தார். ஆண்கள் ஆதிக்கம் செலுத்திய துறையில் யூதப் பெண்ணான ஃபிராங்க்ளின் X-ray Crystallography நிபுணராக திகழ்ந்தார். அவர் உருவாக்கிய உபகரணங்களுடன் டிஎன்ஏ இழைகளின் மிக தெளிவான எக்ஸ்ரே படங்களை பிடிக்க எண்ணற்ற மணிநேரங்களை செலவிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டாம் ஆண்டு மே மாதம் ஃபிராங்க்ளின் வரலாற்றில் இடம்பெற்ற புகைப்படம் ஐம்பத்தொன்றை எடுத்தார். இது டிஎன்ஏவின் எக்ஸ்ரே விளிம்பு படம். அதன் குறுக்கு வடிவ புள்ளிகள் டிஎன்ஏ ஒரு ஹெலிக்கல் அமைப்பு என்பதை தெளிவாக குறிப்பிட்டன. ஃபிராங்க்ளினுக்கு தெரியாமல் அவரது சக ஊழியர் Maurice Wilkins அவரது அனுமதியின்றி அந்த படத்தை ஜேம்ஸ் வாட்சனிடம் காட்டினார். பிரான்சிஸ் கிரிக் உடன் இணைந்து வாட்சன் உடனடியாக ஃபிராங்க்ளினின் தரவுகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவர்களின் பிரபலமான Double Helix மாதிரியை உருவாக்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு நேச்சர் இதழில் வாட்சன் மற்றும் கிரிக்கின் கட்டுரை முதன்மையாக வெளியிடப்பட்டது. ஃபிராங்க்ளினின் பணி தூண்டப்பட்டதாக மட்டுமே கூறப்பட்டு அவருடைய தரவு எந்த அளவுக்கு பயன்படுத்தப்பட்டது என்பது மறைக்கப்பட்டது. ஃபிராங்க்ளினின் கண்டுபிடிப்பு மிகவும் முக்கியமானது, ஏனெனில் அவரது எக்ஸ்ரே படங்கள், குறிப்பாக போட்டோ ஐம்பத்தொன்று, டிஎன்ஏவின் Double Helix ஸ்ட்ரக்சர் அமைப்புக்கு முக்கியமான சான்றுகளை வழங்கின. இந்த அமைப்பு Genetics ரகசியங்களை திறந்ததுடன் நவீன உயிரியல் மற்றும் மருத்துவத்திற்கு அடித்தளமாக மாறியுள்ளது. அவரது நுட்பமான பணி அந்த மூலக்கூறின் பௌதிக பண்புகளை நிலைநிறுத்தியதுடன் அதன் ஏ மற்றும் பி வடிவங்களை வேறுபடுத்திக் காட்டியது. தமது பணி எவ்வளவு முக்கியமானது என்று ஃபிராங்க்ளின் ஒருபோதும் அறியவில்லை. அவர் உடனடியாக கிங்ஸ் கல்லூரியை விட்டு விலகி வைரஸ்கள் பற்றிய புதிய ஆராய்ச்சியைத் தொடங்கினார். ஆனால் ஆராய்ச்சியின் போது எக்ஸ்ரே கதிர்வீச்சுக்கு அதிகமாக ஆளானதால் அவருக்கு கருப்பை புற்றுநோய் ஏற்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டாம் ஆண்டில் முப்பத்தேழு வயதில் அவர் இறந்தபோது வாட்சன், கிரிக் மற்றும் வில்கின்ஸ் ஆகியோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டாம் ஆண்டு டிஎன்ஏவின் கட்டமைப்பை கண்டுபிடித்ததற்காக நோபல் பரிசை பெறுவார்கள் என்பது அவருக்கு தெரியாது. மரணத்திற்குப் பிறகு நோபல் பரிசு வழங்கப்படாததால் Rosalind Franklin தவிர்க்கப்பட்டார். பல தசாப்தங்களுக்குப் பிறகுதான் அறிவியல் சமூகம் ஃபிராங்க்ளினின் முக்கிய பங்களிப்பை முழுமையாக அங்கீகரித்தது. அறிவியலையும் அன்றாட வாழ்க்கையையும் பிரிக்க முடியாது என்று எழுதிய அவரின் பெயர் இறுதியாக வாழ்வியல் மூலக்கூறு அடிப்படையை வெளிப்படுத்திய சிறந்த விஞ்ஞானிகளில் ஒருவராக நிலை பெற்றுள்ளது.